வருகின்ற ஜனவரி மாதம் மதுரையில் நடக்கவிருக்கின்ற புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு குறித்து மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை புதிய கட்சியுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் கிராமம் கிராமமாக தென் மாவட்டம் முழுவதும் கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அந்த சூழல்ல பல பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடத்தப்படுது. இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்புல தொடர்ந்து, ஏன்னா இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கக்கூடிய அதே சமகாலத்துல விஜயினுடைய இரண்டாவது மாநாடு மதுரையில நடத்தினாரு. தென் மாவட்ட சுற்றுப்பயணம்ங்கிறதுனால இந்த விஜயினுடைய கேள்வி தவிர்க்கப்பட முடியாமல் தலைவர்கிட்ட கேட்கப்பட்டுட்டே இருக்குது. சார், நீங்க விஜயை வந்து தொடர்ந்து ஆதரிச்சுட்டே இருக்கிறீங்க, அவரோடு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய கூட்டணியா அப்படிங்கிற கேள்வி பிரதானமாக இடம்பெறுது. அந்த கேள்வி வருவதற்கான காரணங்கள் இல்லாம இல்லை. ஏன்னா விஜய் தன்னுடைய முதல் மாநாடை விக்கிரவாண்டியில நடத்துறார். நடத்தும் பொழுது தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான கருத்தை பதிவு செய்யறார். என்ன பதிவு செய்யறாருன்னா, கூட்டணி ஆட்சி, which means எங்களோடு கூட்டணி வைக்கக்கூடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. வெறுமனே சட்டமன்ற உறுப்பினர் அந்த சீட் சீட் ஷேரிங் மட்டும் கிடையாது, பவர் ஷேரிங் பண்ணி கொடுப்போம், அமைச்சரவையில இடம் கொடுக்கக்கூடியதை மெயின் பண்ணி ஒரு கருத்தை முன்வைக்கிறார். புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் விஜய் அவர்கள் மாநாடு நடத்துவதற்கு சில வருடங்களுக்கு முன்பிருந்தே தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிற அந்த கோஷத்தை முன்வைத்துதான் தொடர் நிகழ்ச்சிகள், எந்த பொதுக்கூட்டமானாலும் எந்த நிகழ்வானாலும் இதை முன் வச்சுதான் நாங்கள் மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம். கரெக்டா அந்த நேரத்துல விஜய் அவர்கள் இந்த கருத்தை முன் வச்சுமே முதல் ஆளாக தலைவர் அவர்கள் இந்த கருத்தை நான் மனதார வரவேற்கிறேன், ஒரு புதிதாக அரசியல் களத்தில் காலடி எடுத்து வைக்கக்கூடியவர் மிக துணிச்சலாக இந்த கருத்தை முன்வைப்பது என்பது வரவேற்கத்தக்கது. ஏன்னா இது காலத்திற்கு தேவையான ஒண்ணு. யாரோ ஒருத்தர் ஒரு நபரை முதலமைச்சராகிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து ஓடி உழைச்சிட்டு கடைசியில் அவர் ஒருத்தர் மட்டும் முதலமைச்சர்னா என்ன அர்த்தம்? ஏன்னா எல்லாமே தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்யறதுக்காக தான் அரசியல் களத்துல களம் காண்றாங்க ஓட் பாலிடிக்ஸ்ல. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய வட்டத்தை முழுவதும் போய் பிரச்சாரம் பண்ணி வாக்காளர்களாக மாற்றி அவருடைய வாக்குகளை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வர்றாங்க. அந்த கூட்டணி சேர்ந்து ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து அவர் ஒருத்தர் தான் முதலமைச்சர்னா அது எப்படி சரியா வரும்? சோ உழைக்கக்கூடிய அத்தனை பேருக்குமான பவர் ஷேரிங் இருக்கணும். அது எங்களுடைய கட்சி துவங்கிய காலத்திலிருந்து எங்களுடைய கொள்கை. சம பங்கு சம உரிமை என்பது எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை. அந்த அடிப்படையில் அரசியலுக்கும் அது பொருந்தும், அரசியல் கட்சிகளுக்கும் அது பொருந்தும் அப்படின்னு தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறார். அதன் பிறகு அரசியல் களம் வேறு திசையை நோக்கி விவாதிக்க தொடங்குது. ஏன்னா இதுவரை திமுக அதிமுக அப்படின்னு கடந்த எழுபது ஆண்டு கால அரசியல் இந்த இருவரும் கட்சிகள், அதை சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஆஹ் அஞ்சு சீட்டு, ஆறு சீட்டு, பத்து சீட்டு, இருபது சீட்டு, சோ இப்படியான ஷேரிங் அதோட நிக்குது. அமைச்சரவையில பங்கு, ஆட்சியில பங்குங்கிற அந்த குரலை கூட யாரும் பெருசா முன்வைக்க முடியல. இது வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய வருகை ஏற்படுத்திய எழுச்சி இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய கூட்டணி அமைஞ்சது. புதிய தமிழகம், தமாக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இதெல்லாம் அந்த நேரத்துல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு அரசியலையே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தேர்தல் இருந்தது. அதன் பிறகு ஆஹ் பல்வேறு சமூக சூழல், பல்வேறு அரசியல் சூழல்னு அப்படியே ஆயிடுச்சு. அதன் பிறகு கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகள் கழிச்சு அதற்கான வாய்ப்பை இந்த சூழல் உருவாக்கி இருக்கு. விஜயனுடைய இந்த குரல் பலராலும் ஆஹ் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆமா அது சரிதான் அப்படின்னாலும் கூட வெளிப்படையாக பேசுவதற்கு தங்களுடைய கூட்டணி அது இதுங்கிற அந்த பவுண்டரியை தாண்டி பேச முடியாம சிக்கொண்டு இருந்தாங்க. பட் அதே சூழல்ல இந்த இரண்டாவது மாநாடு மதுரையில பிரம்மாண்டமாக நடத்தி வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார். அது குறித்து மீண்டும் அந்த கேள்வி, ஏன்னா ஒரு ஷார்ட் பீரியட்லயே அந்த மாநாடு நடத்தினதுனால அவருடைய அரசியல் வருகை, அந்த கூடுற கூட்டம், அவருடைய ஃபேம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரசிகர்களுடைய ஆரவாரம்னு அது அப்படியே இருக்கு. அந்த டெம்போ விடாம இருக்கும் பொழுது இரண்டாவது மாநாட்டையும் வெற்றிகரமா நடத்தி முடிக்கிறாரு. நடத்தி முடிச்சோடனே மீண்டும் அரசியல் களத்துல இதாகுது. என்ன ஆகுதுன்னா திமுக கலண்டு உழண்டு போயிடுது. அப்போ என்ன பண்ணுதுன்னா தங்களுடைய சகாக்கள் மூலமாக மிகப்பெரிய இதை வந்து பரப்புது, சினிமாக்காரன் அது இது அப்படின்னு சொல்லிட்டு பரப்புது. மீண்டும் தலைவர் அவர்களை பார்த்து அந்த கேள்வி வந்து எழுப்பப்படுது. தலைவர் அவர்கள் அந்த மாநாட்டை வெற்றிகரமாக முடிச்சிருக்கிறார், அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அவருடைய கருத்தை மீண்டும் இந்த மாநாட்டுல பதிவு செஞ்சிருக்கிறாரு, கூட்டணி ஆட்சி என்கிற கருத்தை மீண்டும் பதிவு செஞ்சிருக்கிறாரு. சோ அந்த நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருக்கிறார். புதிய மனுஷனுடைய நிலைப்பாடும் அதுதாங்கிற அடிப்படையில நிச்சயமாக விஜயனுடைய கருத்துக்கு நாங்கள் எப்போதும் அந்த கருத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். அது போக இந்த சினிமாக்காரன் சினிமாக்காரன் சொல்றாங்களே, ஆஹ் நீங்க வந்து அதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு தலைவர் அவர்கள் அடிக்கிறார் ஒரு அடி. என்னன்னா, கடந்த எழுபது ஆண்டு கால அரசியலுமே சினிமாவை மையமாக வைத்து, அந்த சினிமாவில் இருக்கக்கூடிய பிரபல்யத்தை, அந்த புகழை, அந்த புகழ் வெளிச்சத்தை மையமாக வைத்து அதன் அடிப்படையில் கட்டுமானம் செய்யப்பட்டதுதான் கடந்த எழுபது ஆண்டு கால அரசியல். சோ கடந்த எழுபது வருஷமா அண்ணாதுரை வந்து ஒரு வசனகர்த்தா, கருணாநிதி ஒரு வசனகர்த்தா, அவரோட பையன் ஸ்டாலின் ஒரு படத்துல நடிகர், அவருடைய பையன் உதயநிதி ஸ்டாலினும் ப பல படங்கள்ல சந்தானத்திற்கு துணை நடிகராக நடிச்சு புகழ்பெற்ற ஒரு நகைச்சுவை கலைஞர். சோ ஒட்டுமொத்தமாகவே அந்த இது இந்த பக்கம் பார்த்தா அதிமுக வந்து எம்ஜிஆர் நடிகர், ஜெயலலிதா நடிகை. இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவோட இதுன்னு பார்க்க முடியாது. ஏன்னா இந்த கட்சியினுடைய முழுமையான கட்டமைப்பும் அவர்களை சார்ந்து ஆஹ் உருவாக்குனது. அதன் பிறகு இப்படி இருக்கு. சோ எழுபது ஆண்டு கால அரசியலை இதை வைத்து கட்டமைத்து கொடுத்து நீங்க ஒருத்தரை மட்டும் போய் பராண்டி வச்சு ஒருத்தரை மட்டும் ஏன் சும்மா சும்மா டார்கெட் பண்றீங்க, அது வந்து சரியில்லை, முறையில்லை அப்படின்னு விஜயனுடைய அரசியல் வருகை குறித்து பரப்பப்பட்ட அவதூறுகளுக்கு ஒரு பதிலை கொடுக்கிறார். இது ஒரு யதார்த்தமான நிகழ்வு. இப்படி கொடுத்தோடனே மீண்டும் வந்து விஜயோடு கூட்டணியா, ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜயோடு கூட்டணி வைக்க போறீங்களான்ற கேள்விகள் மீண்டும் மீண்டும் இது பண்ணுது. அந்த இடத்துல மிக முக்கியமான கருத்தை முன்வைக்கிறார். என்ன கருத்தை முன்வைக்கிறார்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக ஆட்சி மாற்றம் நிகழும், திமுக வீட்டுக்கு அனுப்பப்படும், ஒரு வலிமையான அடித்தளம் கொண்ட ஆட்சி அமையும் அப்படின்னு தலைவர் அவர்கள் கருத்து சொல்றார். சோ விஜயினுடைய ஆதரவு நிலைப்பாடு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தே தீருங்கிற அந்த நிலைப்பாடு, இதை இரண்டையும் மெர்ஜ் பண்ணி மீண்டும் அந்த கேள்விகள் கேட்கப்பட்டுட்டே இருக்குது. மறுபக்கம் ஆஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் வகையராக்கள் ஆஹ் விஜயை மறு இந்த பக்கம் இருந்து போராடுறாங்க. ஸ்டாலினை சந்திச்சு வந்ததுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து இந்த இது கீ கொடுப்பாங்கல்ல, அம்மன் படம்னு நினைக்கிறேன், அதுல வந்து இப்படி குத்துனோடனே கையாடும் அப்படியெல்லாம் ஆடும். அந்த மாதிரி ஆஹ் சீமானுக்கு வந்து நேர விஜய் தான் எதிரி ஆயிட்டார். இவ்வளவு நாளா திமுக எதிரியா இருந்துச்சு, இப்ப விஜய் எதிரி ஆயிட்டார். தம்பி நடிகர் திரையில் தேடாதே. ஏன்னா இவர் வந்து ஆஹ் பல பல நாடுகளினுடைய பிரச்சனைகளுக்கு மத்தியில நின்று தனியாளா போய் விஜயகாந்த் படங்கள் எல்லாம் வருவார்ல, அந்த மாதிரி போய் போராடி தானே பல நாடுகளின் விடுதலை வாங்கி கொடுத்திருந்தாரு. இவருக்கும் சினிமாவுக்கும் சம்பந்தம் இல்லைல்ல. இவர் சினிமால இருந்து துரத்தி விடுறாங்க, சினிமால வாழ்க்கை வயிறு வளைக்க முடியல, உயிர் வளர்க்க முடியல, சோ அரசியலுக்கு வர்றாரு. இவரும் சேர்ந்து இவங்க பேசுறாங்க, இவரும் சேர்ந்து பண்ணோடனே ஒட்டுமொத்தமாக இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசியல் ஒட்டுமொத்தமாக விஜய் எதிர்க்கக்கூடிய சூழல் இருந்த உடனே இது களம் இப்படி மாறி கேள்விகள் இப்படி எழத் தொடங்குது. இந்த நேரத்துல நாம தலைவருடைய கூற்றை கொஞ்சம் அரித்மேட்டிக்கலா, பொலிட்டிக்கல் அரித்மேட்டிக்கலாவும் நாம வந்து பார்க்கணும். ஆஹ் விஜயனுடைய மாநாடு வெற்றி, விஜயனுடைய அரசியல் வருகை இது குறித்து கேட்கறாங்கனாலும் இங்க இருக்கக்கூடிய அரசியல் ஆஹ் களம் எப்படி இருக்கு? திமுக மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்புக்கு மத்தியில உழண்டுட்டு இருக்குது. இது வந்த பொழுது கொடுத்த எந்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றல. இவங்க வந்த பொழுது மின்சார கட்டணம் எவ்வளவு இருந்தது, வந்த பொழுது தண்ணி கட்டணம் எவ்வளவு இருந்தது, சொத்து வரி எவ்வளவு இருந்தது, வந்த பொழுது ஓ என்னவா இருந்தது, இப்ப வந்த பிறகு கடன் சுமை எவ்வளவா இருக்குது. சோ இதெல்லாம் வந்து பயன் பண்ணி பார்த்தா இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அது இதுன்னு சில கருத்துக்களை சொன்னாலும் பல ஆயிரக்கணக்கான ரூபாய் சுமையை வந்து மக்கள் மத்தியில ஏத்திட்டு ஏமாத்துறாங்க. சோ வெறும் வாயில தான் வேலை செய்யுது. ஏதோ ஒரு படத்துல நகைச்சுவை வடிவேல் படத்துல வாய் மட்டும் வேலை செய்யுது, வாய் மட்டும் திமுகவுடைய வாய் மட்டும் தான் எப்பவுமே வேலை செய்யும், வளர்க்கறதெல்லாம் அவங்க குடும்பத்தை தான் வளர்க்குறாங்க. சோ இந்த விமர்சனங்களுக்கு நடுவுல ஆட்சி மாற்றத்தை நோக்கி எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிறாங்க. சோ மறுமுனையில் இருக்கக்கூடிய அதிமுக பலமாக இருக்குதா அப்படின்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலை பொறுத்தளவு தனிப்பட்ட முறையில் அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதத்துக்கு மேல இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. குறிப்பாக தென் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஆஹ் தினகரன் அவர்கள் வாங்கின வாக்கு இருக்கு இல்லையா, அந்த வாக்கை தான் பாஜக தங்களுடைய வாக்கோட சேர்த்து அந்த வாக்கத்தான் வாங்குது. அந்த which means அந்த ஒரு சமூகத்தினுடைய வாக்கை ஆஹ் வாங்குது. சோ அந்த வாக்குகளையும் இந்த வாக்குகளையும் சேர்த்தா கூட சோ வெற்றி பெறக்கூடிய அளவுக்கான வாக்கு சதவிகிதம் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் முடிவுகள் ஒரு முக்கியமான காரணத்தை சொல்லி ஒரு ஆட்சி இழந்து இழந்ததற்கான தென் மாவட்ட ஆஹ் கணக்குகளும் உண்டு. சோ இப்படி இருக்கும் பொழுது அதிமுக வலுவிழந்து இருக்குது பெரிய அளவுக்கு. ஏன்னா தனி பெரும்பான்மையோடு நீ ஆட்சி அமைக்கிறதுக்கான சூழல் யாருக்குமே கிடையாது. ஏன்னா வந்து ஓட்டுக்கு காசு, டிஃபன் பாக்ஸ், முதல்ல உப்புமால தொடங்கி இன்னைக்கு சேலை, குத்துவிளக்கு, கை கடிகாரம், சரக்கு, சாப்பாடு, சம்பளம், சோ எல்லாமே ஹையர் பண்றாங்க. மக்களை வந்து தினக்கூலிகளாக ஹையர் பண்ணி தேர்தல் அன்னைக்கு வந்து கொஞ்சம் எச்சா காசு, எச்சா சில சலுகைகள் பண்ணி இவர்களை ஊழல் படுத்தி இவர்களுடைய வாக்குகளை விலைக்கு வாங்குகிறார்கள். அந்த சூழல்ல தான் இருக்குது. சோ அதிமுகவும் பலம் இழந்து வலுவிழந்து அந்த தனித்த சக்தி என்கிற அந்த அது வந்து பொதுவாவே அந்த பொலிட்டிக்கல் எல்லாம் போயிடுச்சு. திமுகவும் அதுதான் சூழல். திமுகவுல கூட்டணி வந்து வளமா பலமா இருக்கிறது மாதிரி காமிச்சாலும் கூட உள்ள புகஞ்சிட்டு இருக்கக்கூடிய செய்திகள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது காங்கிரஸை வீழ்த்தி தான் திமுக ஆட்சிக்கு வருது. இன்னைக்கு காங்கிரஸோட நிலைமை திமுக கூட்டணியில என்ன, ஒரு தொங்கு சதையாக வச்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட் அன்றைய தேதியில் எதிர்கட்சி, இன்னைக்கு நாங்க பத்து கோடி கொடுத்து அந்த கட்சியை வாங்கிட்டோம் அப்படின்னு எகத்தாளம் பேசிட்டு இருக்குது திமுக. சோ அவர்கள் வாய்ப்பு இல்லாதவர்களாக வேறு வழியே இன்றி இந்த கூட்டணியில் நீடித்து நிலைத்திருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு என்ன, ஆனா கம்யூனிஸ்ட் அப்படி இருக்காது. ஏன்னா கம்யூனிஸ்ட் வந்து ஒரு கொள்கையை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இயக்கங்கிறதுனால உள்ள ஆயிரம் பிரச்சனையா இருந்தாலும் வெளியில அவங்க அதை காட்டிக்கிறதுக்கு, அதை நிலைநிறுத்திக்கிறதுக்கு ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் இருக்கணும். வெளிப்படையா சொன்னோம்னா திமுக விட்டு வெளியே வந்தாதான் கம்யூனிஸ்டுங்கிற கட்சியே கம்யூனிஸ்டுங்கிற ஒரு தனி கட்சியா இருக்க முடியும். அதுதான் யதார்த்தம். உள்ள இருக்க அவங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு தேர்தல்லையும் அவங்க எப்படி தேர்தலை சந்திக்கிறாங்க, ஒரு பொம்மைகளாக போவாங்க, எந்த பிரச்சனையும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவங்க உழைப்பாளர்கள், வர்க்க ரீதியான பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்டு பேசக்கூடிய சித்தாந்தத்தை கொண்டவர்கள், சர்வதேச சிந்தனையை சித்தாந்தமாக கொண்டவர்கள். ஆனால் அது குறித்து கூட பேச முடியாத மௌனிகளாக, வாய்ப்பூட்டு சட்டம் போட்டவர்களாக அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிறதுனால அவர்கள் உள்ள வந்து நிறைய அஹ் புகைச்சல்கள் இருக்குது. சோ நூறு விழுக்காடு சரியான முறையான வாய்ப்புகள் இருந்ததுன்னா அவங்க அந்த கூட்டணியிலிருந்து வெளியே. சோ ஒரு செங்கலை உருகிட்டா திமுகவை பொறுத்தளவு டெபாசிட் வாங்குறதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக கடினமாயிரும். இது கடந்த காலத்துல வந்து திமுக வீழ்த்துறதுக்கு அவ்வளவு வந்தாங்க, இவங்க வந்தாங்க, அந்த கதையெல்லாம் இப்ப கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் இளைஞர்கள் அரசியல் பேசக்கூடிய, இளைஞர்கள் மாற்றத்தை விரும்பி அரசியல் செய்யக்கூடிய சூழலுக்கு பல ஆண்டுகளாக தயாராக இருந்தாங்க. சோ இந்த தயாரான இந்த இளைஞர்கள் தான் ஏதாவது ஒரு மாற்றம் வராதான்னு. கமலஹாசன் பெரிய ஆஹ் சிந்தனை சிற்பி, சைனைடு குப்பி எல்லாம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் நான்கு நான்கு விழுக்காடு வாக்குகளை ஏன் வாங்கினார்னா அந்த மாற்றம். அதன் பிறகு சீமான் பேசுறது பூரா பொய்ன்னு சீமானுக்கும் தெரியும், சீமானுக்கு எதிரில் இருக்கவங்களுக்கும் தெரியும். But no more options. திமுக அதிமுக மாற்றா ஒரு குரல் அப்படி இருக்கும் பொழுது அதை வந்து இது பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாம தான் அந்த சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சஃபல் நடக்கும். ஒரு நடந்த பொழுது யாருமே வளம் விழுந்திருந்த பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மட்டும் மையமாக வச்சு சொல்லலை, இனி தமிழ்நாட்டை பொறுத்தளவு எந்த தேர்தலும் தங்களோடு அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லாம கூட்டணி குறித்தே பேச முடியாது. அந்த சூழல் உருவாயிடும், உருவாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே அதிமுக எல்லாம் வந்து கூட்டணி கூட்டணி ஆட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிற கோரிக்கையை முன் வச்சுதான் கூட்டணி பேச முடியும். திமுகவுல அதை விட மோசமான நிலைமை, இரண்டு தேசிய கட்சிகள் இருக்குது. சோ இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது இந்த சூழல் எதை நமக்கு உணர்த்துதுன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கான ஆஹ் சூழ்நிலை தமிழ்நாட்டுல உருவாயிடுச்சு. கூட்டணி ஆட்சி தான் வந்தே தீரும், அதற்கான சூழல் தான் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இருக்குங்கிற பொழுது சோ இந்த கருத்துக்கள் எல்லாம் தவிர்க்க முடியாததாக மாறிவிடுகிறது. அந்த அடிப்படையில் கூட்டணி ஆட்சி குறித்தும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற கோஷத்தை முன்வைத்து புதிய கட்சி ஆஹ் தன்னுடைய தொடர் நடவடிக்கைகள் இருக்கிறதுனால சோ இந்த கேப்ல விஜய் குறித்த கேள்வியும் அந்த விஜய் குறித்த கேள்விக்கான இந்த பதிலும் ஒரு புதிய அரசியல் திசை வழியை தமிழக அரசியலில் உருவாக்கி இருக்குது. அனுதினமும் மிகப்பெரிய விவாத பொருளாக சமூக வலைதளங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்து ஒரு பெரிய விவாதங்கள் நடந்து கொண்டிருக்குது. நிச்சயமாக ஒரு நல்லதொரு ஆட்சி மாற்றம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற கோஷத்தோடு கொள்கையோடு அந்த அடிப்படையில் ஒரு பெரிய ஆஹ் அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தோடு நடந்தே தீரும். புதிய தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் த கட்சியினுடைய கூட்டணி நிலைப்பாட்டை வருகின்ற ஜனவரி மாதம் நடக்கவிருக்கிற புதிய தமிழகத்தினுடைய ஏழாவது மாநில மாநாட்டில் மிக தீர்க்கமாக தெளிவாக நாங்கள் அதில் அறிவிப்போம் அப்படின்னு தலைவர் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சொல்லிட்டு இருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்தில் அனைவருக்குமான பங்கை நிலைநாட்டும் ஒரு நல்லதொரு ஆட்சி அமைய அனைவரும் ஆஹ் முயற்சிப்போம்.